சிரிப்பு வந்து சுதாகரன் நான் சொல்லியிருந்தேன், மனோரம்மா மாதிரி இந்த சிரிப்புன்னு சொல்லி. அப்போ அம்மா சொல்ல சொல்ல அம்மாவுடைய சிரிப்பாக தாங்க. எவ்வளோ தூரம் அவதானமாக ஓடுறோமோ அவ்வளோ தூரம் எங்களுக்கு நல்ல, பைக்குக்கு நல்ல. ஏன்னு சொல்லி கேட்கல. ஏன்னா நாங்கள் நல்ல மாதிரி ஓடினால். பதினஞ்சு பழம் இருபது தர மாட்டீங்களே. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கே நிற்கிறோம்?
எங்களுடைய வீட்டுக்கு முன்பகுதி போகிற பாதையில்
எங்கண்ட வீட்டுக்கு வெளியில் தான் நாங்கள் நிற்கிறோம். அதாவது தினம் இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உண்மையிலேயே வேறு வீடியோ ஒன்றுமே எடுக்க இல்லாது. நேற்றைய தினம் நான் அந்த இந்த பைக் எடுத்து நான் நான் புதுசாக அப்போ நான் பஜாஜ் கம்பெனிக்கார அன்னைக்கு நான் கால் பண்ணி கேட்க அந்த அண்ணா சொல்லியிருந்தா, தம்பி மூவாயிரம் கிலோமீட்டருக்கு உள்ளே அப்போ சேவிஸ்லேருந்து ஆயிலேருந்து எல்லாமே மாற்றணும், மற்றது வந்து பெட்ரோல்லேருந்து இன்ஜின் சவுண்டுலேருந்து எல்லாமே செக் பண்ணணும் தம்பி. அப்போ நீங்கள் கராச்சி கொண்டு வாங்க, வேறு ஒரு கராச்சியிலையும் கொண்டு பெட்ரோலோ ஒன்றுமே நீங்கள் செட் பண்ணவும் கூடாது, வேறு எங்கேயும் சர்வீஸ் போட்டுண்டு எங்களுக்கு தெரிஞ்சால் பிறகு நாங்கள் பைக்கில் என்னென்ன மிஸ்டேக் வந்தாலும் நாங்கள் செஞ்சு தரமாட்டோம் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தார். அப்போ அதனால காலமே வந்து அம்மாவுக்கு சொல்லியிருந்தேன், அம்மா என்ன செய்கிறம்மா, நான் இப்போ கராச்சி போட்டேன்னு சொல்லி. அப்போ அம்மா சொல்லியிருந்தா, இது தம்பி முக்கியமான ஒரு விஷயந்தானே, இப்போ சின்ன சின்ன புள்ளைகள் வந்தாலும் நிறைய செலவுகள் வரும், என்ன வேறு எங்கே கராச்சி ரோடு செய்கிறண்டாலும் நிறைய செலவுகள் வரும். அப்போ அம்மா சொல்லியிருந்தா, கட்டாயம் நீ கொண்டு சேவிஸையும் போட்டு, சர்வீஸ் போடுறதுக்கு வந்து ஃப்ரீ, ஆயில் மாற்றுறது தான் காசு, அது பிரச்சனை இல்லை. அப்போ ஆயிலையும் மாற்றி இப்போ நாங்கள் பைக் எடுத்துக்கிட்ட ஒரு ரெண்டு மாதம் மாதிரி தான் வரும் என்னம்மா. அப்போ கண்டிப்பாக அது ஒரு இன்றைக்கு ஒரு பதிவாகத்தான் இருக்கும் இன்றைய வீடியோவில் நம்ம.
வேறு ஒன்றுமே பதிவு இல்லை.
ஓ அதுக்கும் தான் அப்படியே பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து என்னோட கதைக்கிற ஒரு சில அண்ணாக்களோ அக்காக்களில் இருந்து கேட்குற பதில் எப்படின்னு சொன்னால், ரூபன் என்ன மாதிரி உங்களோட அம்மாவுக்கு இப்போ உடம்பு நிலையெல்லாம் என்ன மாதிரி என்ற மாதிரிக்கு. அப்போ உண்மையில் அம்மாவுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லை நம்ம.
என்னென்ற நான் சொல்லட்டும்?
சொல்லுங்க, என்ன உங்களுக்கு எதுவும் கிடைக்கலாம்.
ம். உண்மைக்குமே ரெண்டு தரம் கரண்ட் பிடிச்சவ, அந்த ரெண்டு தரம் கரண்ட் பிடிச்சதுலேருந்து இந்த கை உழைவுகள் கொஞ்சம் குறைவு. பொய் சொல்லக்கூடாது.
கரண்ட் பிடிச்சதுக்கு பிறகு கையுழைவு கொஞ்சம் குறைவு.
க ஓ இந்த இந்த கையெல்லாம் சுட்டியாக உழைஞ்சு தூக்க இல்லாமல் அப்படி அந்தரப்பட்டிருந்தேன்னா அந்த உழைவுகள் குறைவு. அதுக்காண்டி கட்டி மாறையில் அதெல்லாம் இருக்குது. உழைவு நின்றுட்டது.
உண்மையில் ஒரு நிமிஷம் கையில் இருந்து கட்டி விஷயங்கள்லேருந்து எல்லாமே கொஞ்சம் குறைவுண்டு நீங்கள் சொல்கிறீங்க தானே, அதெல்லாம் பார்க்குற உறவுகள் என்ன அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க தெரியுமா?
ம் ஆ
உப்பு அத்தைக்கு இல்லை.
ஐயோ எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் எனக்கும் தான், பார்க்குற உறவுகளுக்கும் தான்.
ஏன்னு சொன்னால் உண்மையில் வந்து அம்மாவை அம்மா வேண்டாம் கூடுதலாக விரும்பி வந்து பார்க்குறவ, என்னோட கதைக்கிற ஒரு சில பேர் வந்து கேட்குறவ. ஏண்டா கூடுதலாக வந்து அம்மாண்ட சிரிப்பு அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தம்மா சிரிப்பு வந்து சுதாகரன் நான் சொல்லியிருந்தேன் மனோரம்மா மாதிரி இந்த சிரிப்புன்னு சொல்லி. அப்போ அம்மா சொல்ல சொல்ல அம்மாவிட்டே சிரிப்பாக தான் கிடக்கு நேற்று முழுக்களும். நேற்றிலேருந்து நான் சில நேரங்களில் வீட்டை சில நேரங்களில் சாப்பாடு கூட அம்மா சாப்பாடு நான் போட்டுட்டீங்களான்னு கேட்குறேன். இப்போ இப்போ மனோரம்மா என்ன சாப்பாடு போட்டீங்களா? ஓ ஏம்மா அப்படித்தான் கேட்குறது.
ம் அது சந்தோஷம். கேட்குற உறவுகள்லேருந்து பார்க்குற உறவுகள் என்னில் கூடுதலான அன்பு வச்சிருக்கிறேன்னு எனக்கு தெரியும். என்னென்னு சொன்னால் எப்போ வீடியோவில் நான் போகாமலோ சுகையினம் என்று சொன்னாலே உடனடியாக கால் பண்ணி கேட்குற விஷயம் முதல் உங்களுக்கு சுகமா என்று தான் கேட்பினேன்.
ம்
அப்படி ஒரு உறவுகள் என்னோட கூட இருக்கிறேன் அவைக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்கிறேன்.
மற்ற
அதே போக எனக்கு இப்போ ஓராந்தேதி மூன்று டெஸ்ட் பண்ணி கொண்டு வர சொன்ன ரத்தங்கள் அது டெஸ்ட் பண்ணி கொண்டு அஞ்சாந்தேதி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு பெரியம்மா பாப்பா அங்கேயும் போய் வந்த அப்புறம் தான் சந்தோஷம்.
இல்லை அம்மா, ஒரு இதுவுமே உங்களுக்கு பிரச்சனையே வராது. ஏன்னு சொன்னால் கரண்ட்டு பிடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல மாதிரி தான் இருக்கிறீங்க.
கையுளவெல்லாம் ஓகேயோ.
அப்போ ஓகே. அப்போ எனக்கே இப்போ இவ்வளோ சந்தோஷமாக கிடக்கும். உங்கள் வாயால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னாக்கே எனக்கு அதை விட்டு ஒரு சந்தோஷம் இல்லைண்டே தெரியுமோ?
உண்மையாக எவ்வளவு ஐம்பத்தி மூன்று நாள் சரியான ஒரு வேதனையோட ஏழாம எல்லாம் அந்தரப்பட்டு கொண்டிருந்தேன். இப்போ ஓகே எல்லாமே செய்கிறேன்.
ஏன் ஏன் அம்மா இப்படி கையை உயர்த்தினாலும் சொல்லுவா, ஐயோ நான் கையை நோவுது அப்படின்னு சொல்லுவா. என்ன
அந்த கையை மேலே உசத்தினா தான் அந்த உழவு எனக்கு குறைவாக இருக்கும். இல்லைன்னா அந்தரமாக தான் இருந்தது. என்னமோ பதினஞ்சாந்தேதி திருப்பி ஒரு கரண்டுன்னு சொன்னேன், மூன்று கரண்டு
அப்படியே எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். அப்படின்னு சொன்னால் என்ன ரூபன் ஹெல்பிங் வீடியோ செய்ய போகிறேன்னு சொன்னீங்க, அப்புறம் ஒரு கதையுமே காணலேண்டு. உண்மையில் ரெண்டு நாளாக வந்து சரியான மாதிரிக்கு இருமல். நேற்றைய தின வீடியோவில் கூட நான் பதிவு செஞ்சிருப்பேன் இருமல். அப்போ எனக்கும் வந்து அந்த கொஞ்சம் கதைக்கக்கூடிய மாதிரி சரியாக இருந்தால் தானே நான் அந்த ஹெல்பிங் வீடியோ வந்து சரியான மாதிரிக்கு செய்யலாம். அந்த லண்டனில் இருக்கிற அண்டா கூட ஒரு ரெண்டு மூன்று தரத்துக்கு மேலே மெசேஜ் கால் பண்ணியிருப்பா. உண்மையில் பழமையாக அந்த அம்மா அண்டா வந்து கதைக்கிறவ என்னோட. உண்மையில் சொரி அண்டா நான் ஆன்சர் பண்ணல சொரி. உண்மையில் இப்படி திங்கக்கிழமை மாதிரி தான் கண்டிப்பாக ஹெல்பிங் வீடியோ ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கிறேன்னு. என்ன
போன திங்களன்று சொன்னது குறைக்காதீங்க, இனிமேல் இந்த திங்களில் இருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுவார். ஏன்னாண்டா இன்றைக்கு நேற்று இந்த இருமல் வர்றதுன்னு நினைக்காதீங்க. இவர் கிடக்கிட இப்படித்தான் ஒரு சளி சம்பந்தமாக ஒரு இருமல் வர்றது கூடுதலாக.
நேற்றைய வீடியோவில் கூட நான் மிஸ்டர் சுமன், அதாவது இந்த மச்சானோட கூட நான் வீடியோ எடுத்து கொண்டு வந்துட்டு சோடா குடிச்சோன்னு நான். அப்புறம் நார்மலாக ஜோக்கா பெம்பெல்லாம் அடித்து கதைக்கிறான் வளமை. அப்போ அப்படி இருந்தும் கொமெண்ட்ஸை பார்த்தேன், தம்பி நீங்கள் சுடுதண்ணி குடிங்கன்ற மாதிரிக்கு. உண்மையில நான் சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு தான் நான் வந்து நித்திரை கொள்கிறேன் நான். நம்ம
பொதுவிலேயே கூடுதலாக சுடுதண்ணி தான் பாவிக்கிறவர். வீட்டை இருந்தால் சொல்லுவார், அம்மா சுடுதண்ணியை பெண் பையங்கொண்டு சொல்லுவார். ஏன்னா அந்த தொண்டை கரகரப்பு தன்மையாக இருக்குது, சளி தன்மையாண்டா உடனே குடிப்பார். அப்படி
அப்படியே பார்த்தீங்கன்னா அது ஜிம்மு கூட ஒரு கொஞ்ச நாள் போகலுக்கிட்ட எந்த பலன் போடாது. இப்போ பத்து பயன் பத்து நாள் தான் போகலுக்கிட்டனா பன்னெண்டு பதிமூணு நாலு நாளத்தில் கூட்டாளி படி ஆடி சொல்கிறாங்க, ஜிம்மெல்லாம் இழுத்து பூட்டியாச்சுன்ற மாதிரி.
ம்
அப்போ சரி ஓகே பரவாயில்ல, இது என்ன பருத்துறையில் ஒரு ஜிம்மாக இருக்குது, இப்போ நினச்சா நிறைய இடங்கள் இருக்குது, போகலாம், அது பரவாயில்ல.
இது வந்து வசதி.
பக்கத்தை ரெண்டாக்காண்டு தான் அது பிரச்சனை இல்லை. இதில் என்ன இருக்குது, எங்கள்கிட்ட சாப்பாட்டு பகுதியில் கொஞ்சம் மா சாப்பாடுகள் அது இதுபோல் கொஞ்சம் கூழ் தண்ணி இல்லை எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சி கொண்டோம்னு சொன்னால் நார்மலாக எங்கள்ட உடம்பும் சேமிக்கு வரும். என்ன
ம் என்னையும் நிறைய பேர் கொமெண்ட்ஸில் சொல்லியிருந்தேன், உள்ளி சாப்பிடுங்கோண்டெல்லாம்.
உள்ளியை வந்து நீங்கள் பச்சையாக தான் சாப்பிடல, சுட்டு சாப்பிடணும், இல்லாட்டா பச்சையாக சாப்பிடுங்க.
என்ன மாதிரி என்ன உள்ளி சாப்பிட்டா சரி.
ஓ அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே வீடியோ எடுக்கிற தம்பி இருக்காரானே, அவருக்கும் வந்து கொஞ்சம் குழப்படியாக கிடக்கு. ஆளை ஆறு மணி பிறகு அந்த வடிவேலை மாதிரி ஆள் உருடத்தை இருக்குது இல்லை.
இல்லை அவர்
ஓ விடிய நான் போனான் அவன் வீட்டை போ தகப்பன் சொன்ன தம்பி என்ன மாதிரி நான் பதினொன்று மணி தான் போனானா, ஆனால் என்ன நான் ஒழும்பிட்டாரா மகன் என்று சொல்ல, எங்கே தம்பி ஒரு மணி தானே அவன் ஒழும்புறான், நீங்கள் ஒழுப்பேன் வந்தனியல் என்ற மாதிரி அவர் சொன்னார். என்னதுக்காண்டி கோவியை கேட்போம் ஒரு வார்த்தை, என்னதுக்காண்டி ஒழும்பு லேட்டாகுது?
கோயில் விசேஷத்தில் நின்று
சார் நான் நம்பவே மாட்டேன். கோயில் விசேஷம் குறைஞ்ச ஒரு அஞ்சு நாள் இல்லை, அதுக்கு பிறகு எங்கே அவர் சொல்கிறார் பதினஞ்சு நாள் எல்லாம் முடிஞ்சுது.
பதினஞ்சு நாள் திருவிழா.
இப்போ தகப்பன் சொல்கிறார் எனக்கு என்னன்னு சொன்னால், தம்பி ஆறு மணி பிறகு கொஞ்சம் ஆள் கொஞ்சம் குழப்படியாக தான் கிடக்கணும். ஆனால் உண்மையில் பார்க்குற நீங்கள் குழப்படின்னு சொல்லி கொஞ்சம் வீட்டுக்கு தான் போக கொஞ்சம் லேட்டாகலையே, மற்றபடி வேறு பழக்கங்கள் ஒன்றுமே இல்லை. அது நான் சுவர் பண்ணி சொல்லுவேன், நல்ல படியன். ஆனால் ஆளை வந்து அந்த வைப்ரேஷன் வடிவேலை மாதிரி ஆளை பிடிக்கல, அது அதான் பிரச்சனை.
நல்ல புள்ள.
என்ன ஒழுக்கிட்டீங்க கேட்டால் பக்கத்து வீட்டுக்காரவே போகிறீங்க பொடிகளோட போட்டு திரும்பி வந்துடுமாள்.
உண்மைக்குமே ஒரு நல்ல புள்ள. நாங்கள் சொல்கிறோம், கேட்குறது உடனே கால் பண்ணினோன்னு சொல்லுவார். உடனே ஓ முளைக்குவேன் என்றான் சொல்லுவார்.
ஓ விளக்கடா வரையிலாதானே, விளக்கடத்தானே வேணும் முதல்ல.
இல்லை அந்த மறுப்பு கிடையாது, உடனே வர்றேன்னு தான் சொல்லுவேன்.
ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நாங்கள் அப்படியே விளக்கிட்டு போகிற போகிற ஒரு சில இடங்களில் நாங்கள் ஏதாச்சும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் பார்க்கலாம்.
அந்த கடைக்கு போய் லேடிகளில்
ஓ கண்டிப்பாக நான் அந்த பஜாஜ் கம்பெனி கடையை வந்து உங்களுக்கு நான் காட்டுவேன், ஆவரங்கால இருக்கிற கடையை. அப்போ சரி, இதில் நான் இப்போ இதில் கணக்கு கழிச்சு கொள்ளாமல் அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்வோம்மா?
நீங்கள் போவீங்க, நான் வீட்டை போவேன்.
ம் பார்த்தீங்களா, அவ்வளோந்தானே என்ன? உண்மையில் எங்கள் நேசித்து பார்க்குற உறவுகளுக்கு ஒன்றே ஒன்று நான் தெரிவித்து கொள்ளணும். என்ன நீங்கள்
அவைகளுடைய ஆசீர்வாதத்தால் உண்மைக்குமே எவ்வளவு நோய் நொடிகள் இருந்தாலும் ஒரு மன சந்தோஷத்தோடு இருக்கிறோம் என்று சொன்னால் காரணம் என்னென்னா, ஒவ்வொரு உறவுகளும் நேசித்து எங்களை பார்த்து நல்ல மாதிரி எங்களை நேசித்து கொண்டிருக்கிறேனே ஒரு சந்தோஷம்தான்.
மட் அது அதுவும் ஒரு பக்கம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல மறந்துட்டேன், லண்டனில் இருக்கிற எப்போ பார்த்தாலும் அண்ணாக்கு வந்து வாட்ஸ்அப்பில் பெற்றிருப்பார் ஜோன்சினாண்டா, நான் அவரை நான் கூடுதலாக கூப்பிட போகிறேன். அவரும் வந்து சொல்கிறார், ரெண்டு நாளே தொடர்ந்து வீடியோ போட்டுட்டேன்டா, மூன்றாம் நாள் தடிச்சு கேட்பார், என்ன இந்த வீடியோ வருமா வராதா? ஓ ஏன்னா உண்மையில் ஒரு சில காரணங்களோட தான் உண்மையாக வீடியோ நாங்கள் போடாமல் விடுறது இல்லை. ஒரு சில காரணங்கள் இருக்கும், எல்லாருக்குமே ஒரு ஒரு காரணம் இருக்குது. நாங்கள் வீடியோ போட போடையிலையோ இல்லாட்டா இன்றைக்கு நாங்கள் நல்ல மறுக்காய்க்கிறோம், நாளைக்கு கடவுளை அப்படியே சொல்ல நான் வாயில் சொல்லலை, சின்ன வருத்தங்கள் வரலாம், இல்லைன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு ஒன்று நடக்கலாம். என்ன அது மனசிட்ட காரியங்கள் அப்படி மட்டுமே நாங்கள் வேணுமென்று வீடியோ போடாமல் ஒன்றுமே இல்லை.
காரியங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஆனால் பார்க்குற உறவுகள் டக்குண்டு இவ வருத்தமாக இருக்கிறவ, இவருக்கு என்ன பிரச்சனையோ என்றும் நினைக்கலாம் தானே, என்ன காரணத்துக்காண்டி அவர்கள் போடே இல்லையான்ட்டு
அது இல்லை, அதுக்காண்டி நீங்கள் உண்மையில் உங்கள்ட ஒரு ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் தர்றபடியாக தான் நாங்கள் ஓரளவுக்கு என்று சொன்னாலும் ஒரு படி வளரக்கூடிய மாதிரி இருக்கிறோம். என்ன இருக்கிறோம்.
வளர்ந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறோம்.
உண்மையில் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இதோடு நாங்கள் வீடியோ போய் கராச்சியில் போய் பார்க்குறோமோ இல்லை இடையில நீங்கள் சந்திக்கிறோமோ எனக்கு தெரியலை. அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டு வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வாங்கோ அடுத்த கட்டமாக என்னவென்றதை வந்து வடிவாக பார்ப்போம்.
வடிவா பாருங்கோ.
என்ன நாங்கள் பைக் எடுத்துட்டு வலிக்கிடுவோமே. என்ன
வைக்கிறது ஒன்று வெளிக்கிடுங்க, எனக்கு தூள் பிரிச்சு தாங்க.
தூளும் திரிக்கணுமே.
ஓ நில்லுங்க,
இதில் என்னண்டா வேறு வேறு உனக்கு கீழே வைக்காங்கோ.
இல்லை காட்டுவோம் பாருங்க. ஏன் இப்படியா பார்த்தீங்கண்டா, இது வந்து அரைச்ச கறி தூள் திரிக்கிறதுக்கு ஏற்ற பொருட்கள்.
ஓகே, இங்கே நாங்க இதை தாங்க அப்படியே.
மற்றது ம் இது வந்து இங்கே வருங்கோ, செத்தல் மிளகாய் கறித்தூளுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டையும் திரிச்சு கொண்டு வாங்க.
சரியா, சரி சரி. அப்போ நாங்கள் என்ன இதையை கொண்டு அப்படியே கொடுத்துட்டு அப்படியே கராச்சி போகிறான்னு போயிலையா? எல்லாமே அம்மாக்கள் அப்பா கூட இருக்க மாட்டேன் தானே. அவன் சந்தோஷம் பட்டு நான் இங்கே பாருங்க ஆவரங்காலுக்குன்னு சொல்லி வெளிக்கிட்டேன் நான் ரெண்டு திரிக்கிறதுக்கு தந்து கிடக்கு. அப்போ இந்த அண்ணாட்டை கொண்டு கொடுத்துட்டு போவைக்கு எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன. ஆனால் இந்தாங்கண்ணே,
என்ன சாமான் தம்பி?
இது அந்த அரைச்ச தூளுக்கு ஏற்ற மாதிரி திரிக்கோணும். இது செத்தல் மிளகாய்
இல்லை கிளஞ்ச ஒரு ரெண்டு.
இல்லை, இதை புரும்பா இது புரும்பா. இது அந்த இது அரைச்ச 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 தூளோ சிறக்கு தூளோ.
இது சரக்கு, இது சரக்கு தூள், சரக்கு தூளம். இங்கே அவன் அண்ணன், அவனோட அண்ணன் எடுத்தாலும் என்ன? இது சரக்கு தூள், இது மிளகாத்தூள்.
இது மிளகாய் தூள். எத்தனை மணி மேலே வர அண்ணா?
பேரை கொடுத்துட்டு போங்க.
ஏண்ணா பேர் செல்வரூபண்ணா.
பேர் செல்வ ரூபாய் எழுதுங்க.
ஓ எத்தனை ஒரு நாலு மணிக்குள்ளே வரவா?
இல்லை, இப்போ முடிய போகுது. அரை மணி நேரம் கழிச்சு தான் எடுக்கலாம்.
சரி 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 ஓகே.
அவரை வச்சுட்டு அஞ்சு ரூபா.
சரி நான் போயிட்டு பார்ப்போம். மாலை சந்தை கிட்ட வந்துட்டேன். ரம்புட்டான் வைக்கிறேன். ஓஹோ, நம்ம ரம்புட்டான் சீசன் ஆகும் என்ன கேட்டு போவோம் எவ்வளோண்டு. அண்ணா ரம்புட்டான் என்ன விலை என்ன?
ரம்புட்டான் இருநூறுவா.
என்ன எத்தனை பழம் இருநூறுவா?
பத்து பழம் இருநூறு.
கொஞ்சம் பெரியா தான் கடை போகிறான்.
ஆமாம்,
இப்போதான் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பத்து பழம் பதினஞ்சு பழம் இருபது தர மாட்டீங்களே. இல்லை சரி தாங்க உடனே எவ்வளோ தானே கண்டிப்பாக. அது என்னென்ன
இது மங்குஸ்தான்.
மங்குஸ்தானே?
ம்
இல்லை மங்குஸ்தான் வேணா, இது ரம்புட்டான தாங்க. அப்போ காலமாக வந்துட்டீங்களா இல்லை அப்போ தான் இதெல்லாம் அப்படி போகுது?
ஆமாம்.
எப்படி இந்த வாகனத்தில்
பத்து அதனால தான் இது வரைக்கும் போகிறோம். கரண்டியில் பன்னெண்டு ரூபாய்க்கு தான் வருவாங்க.
வேற சாப்பிட்டு போவோம் அப்படியே கண்ணே.
சாப்பிடுங்க கட்டாயம். பழங்கள் ஐட்டம் தானே, அவ்வளோ பெருசாக பாரமும் இல்லை. எப்படி இருக்கு?
உண்மையிலே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு அண்ணாண்டா. இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க, நேற்றே வந்துட்டீங்களா?
ஓ, நேற்று கொஞ்சம் முன்னாடி இருந்தேன்.
ம் சரி, நான் அது நான் பைக் லைட் போடணும். அப்புறம் உங்களை கண்டா அப்புறம் அப்படியே ரம்புட்டானே பண்ணிட்டு போகணும் வந்து.
சரி, ஓகே, பாய்.
சரி ஓகே, நான் பாயா. எப்படி இருக்குன்ற மாதிரி பார்ப்போம். என்ன நெல்லி டவுன் எப்படி இருக்குன்ற மாதிரி. கடவுளே, கொஞ்சம் கலர் தான், அதுவும் இல்லாம. ரைட் ரைட் ரைட். எவ்வளோ தூரம் அவதானமாக ஓடுறோமோ அவ்வளோ தூரம் எங்களுக்கு நல்ல, பைக்குக்கு நல்ல. ஏன்னு சொல்லி கேட்கல. ஏன்னா நாங்கள் நல்ல மாதிரி ஓடினாலும் கொண்டு வந்து பின்னால் கொண்டு வந்து அடிக்கிறாங்க பாப்பா. க்ரௌண்டே கொஞ்சம் பரவாயில்ல போல, கொஞ்சம் க்ரௌண்டாக தான் கிடக்க. பார்க்குறவே இந்த கண்ணுக்கெல்லாம் எப்படி சொல்லுங்க பார்ப்போம். என்னடா ஒருத்தன் ஓடிக்கொண்டு ஒருத்தன் பின்னுக்கு இருந்து வீடியோ எடுக்கிறான், அவங்க என்னதான் செய்கிறாங்க என்ற மாதிரி இருக்கு ஒரு பார்வை தெரியுமா? பாதுகாப்புல வந்து இந்த பத்து கிராஸ் நிற்கிறாங்க தெரியும். பஜாஜ் கம்பெனிக்கு வந்துட்டவன் வந்துட்டோம். நார்மலாக சேவ்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு பார்ப்போம். வேண்டாம் அவங்க படிக்கல கேட்க நாங்கள் வீடியோ கண்ண வரையில் இந்த மாதிரியே சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஆவரங்காலில் இருக்கிற பஜாஜ் கம்பெனி வந்து இதுதான். இந்த போட்டை பார்த்தாலே தெரியும். நான் சரி, நாங்கள் இது சேவ்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அவரங்க கராச்சியில் வந்து அந்த நான் முதல்ல சொல்லியிருப்பேன், அவங்க சேவ்ஸ் போகிற இடத்த வந்து வீடியோ தம்பி பதிவு செய்ய வேணாம், வேண்டாம் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி வெக்கப்பட்டு வேணாண்டாங்க. அப்படின்னா அதை பதிவு செய்யலை. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி தான் சேவ்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பொறுத்தல சரியான மாதிரிக்கு வெயிலும் வேறு. ஆனால் நேரம் பார்த்தீங்கன்னா அதில் அஞ்சு மணிக்கிட்ட ஆச்சுது. ஆனால் அப்படி இருந்தாலும் ஒரு களைப்பாக இருக்குது. அதனால் வந்து அண்ணாண்ட கடையில் ஒரு இளநீ ஒன்று குடித்தா கொஞ்சம் உஷாராக இருக்குமென்ற மாதிரி தெரியுது. அப்போ அதனால நோமலாக ஒரு இளநீ ஒன்று வண்டி அண்ணாண்ட கடையில் குடிப்போமே என்ன. ஆனால் என்ன விலை என்ன இளநீ? இருநூறுவாவா? ஒன்று தாரீங்களே. ஆ, எதுனாலும் நல்லதாக பார்த்து வெட்டுங்க, பிரச்சனை இல்லை. குடிக்கத்தானே.
மஞ்சளை விட்டுட்டு
ஓ, இது நல்லா இருக்குமா? குடித்தா கொஞ்சம் நல்ல உஷாராக இருக்கணும். வீடியோ எடுக்கிற தம்பிக்கும் வேணும் தானே. அப்போ இப்போ நான் குடித்தா அப்புறம் அவன் அடுத்த கட்டம் குடிக்கட்டுமே என்ன. பழ வகையெல்லாம் கொஞ்சம் விலை ஒன்றா. பப்பாசி பழம் என்ன விலை? ம், நல்லா இருக்கா? சதம் இல்லை, நீ குடிங்க வாங்க. ஏ வாங்க, கொண்டு குடிப்போமா. எப்படி பிஸ்னஸ்லாம் எப்படி போதானே? கொஞ்சம் டல்லாக நிற்கிறேன் கிடைக்க. நாள் கடுமை வைக்கப்படுதப்பா. தம்பி நீ குடிப்பியானே? உனக்கு ஒன்று சொல்கிறேன் என்ன, நோமலாக ஒன்று குடி. அண்ணா ஒன்று வட்டுங்கண்ணா உனக்கு ஒன்று. ஓகே கா ஆ கிலோ நூறுரூவா.
கிலோ நூறுரூவா.
ஒரு கிலோ ரெண்டு கிலோ கொண்டு போங்கடா. ஒரு கிலோ ஒரு கிலோ தாங்க, நல்ல பழமாக தாங்கோ. அதில் அன்னாசி பழமும் இல்லை.
அன்னாசி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
ஒரு கிலோ அஞ்சூற்றி ஐம்பது ரூபா அண்ணா. அப்போ என்ன எனக்கு இதில் பப்பாசி பழத்தில் உண்டு தாங்கண்ணா.
எடுங்க எடுங்க.
உண்டைக்கு வெட்டி சாப்பிடக்கூடிய மாதிரி உண்டு தர மாட்டீங்களே. வீட்டுக்காரர் போன உடனே தங்கச்சி இந்த படியில் ஓடி வந்துடுவாங்க. இன்றைக்கு வெட்டலாமோ?
இது பத்தியா?
ஆ, இது வெட்டலாமா? ஓகே, அப்போ இதில் உண்டு காணும். ஒரு பேக்கில் போட்டு தாங்கண்ணா. வேறு என்ன?
இது என்ன மாங்கம்மா? இது என்ன பழம் அண்ணா? நல்லா இருக்குமா? இது என்ன விலை? ஆ, கிலோ அறநூறுவா.
கிலோ அறுநூறுவா.
அரை கிலோ தரீங்களே? ஆ ஆ உண்டு தரேன்.
கொண்டு வந்தாங்க.
பழ வகை கொஞ்சம் விலையாக தான் கிடக்குண்டக்கண்ணே. எவ்வளோ அண்ணா?
ஒரு அறுநூறுவா தான்.
அறநூறுவாவே. இந்தாங்கோ. அன்னாசி பழம் வேண்டலாம் தான், ஆனால் தேவையில்லை போடாது. எல்லாம் கடும் விலையாக கிடக்கல சாது. சரி சரி நோக்கியா. என்ன மாதிரி மில்லில் திரிக்க கொடுத்தா மில்லில் எடுக்கணும், அதையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் வெளுக்கிடுவோம். இன்றைய ப பதிவு வந்து இவ்வளவு தான். உண்மையில் ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளை ஒரு புதிய ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய்.